Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து தர்ம சக்கர முத்திரை. இந்த முத்திரையை பார்த்தீங்கன்னா புத்திசம் வந்து அவங்க அவங்க புத்தாசம் வந்து ஃபாலோ பண்ணுற முத்திரைகள். இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது மாதிரி இருக்குது. அதாவது ஒரு சர்டன் பீப்புள் வந்து பண்ணுறது வந்து ஒரு பத்து பதினஞ்சு முத்திரைகள் இருக்கும். இப்போ புத்திசம் ஃபாலோ பண்ணுற ஒரு பதினஞ்சு முத்திரை இருக்கும். அந்த மாதிரி நிறைய முத்திரைகள்லாம் இருக்குது. இப்போது இது வந்து ஒன் ஆஃப் the அந்த புத்திஸ்ட் வந்து பார்க்குற வந்து பயன்படுத்தக்கூடிய முத்திரை வந்து இது. இப்போ நம்ம வந்து லார்டு புத்ரா புத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கைகளில் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருப்பாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருப்பாங்க தியானத்தில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் இன்னும் அப்புறம் இப்படி வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் இதெல்லாம் ஒவ்வொரு முத்திரை. இப்போ நம்ம இந்த முத்திரை தர்ம சக்கர முத்திரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இந்த கைகளில் வந்து இந்த ரெண்டு இது பகுதி மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இது நம்ம மெடிடேஷன், அதாவது இந்த தியானம் பண்ணும்போது சின்முத்திரை வைப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வைப்போம். சின்முத்திரை இப்படி வைப்போம். இப்போ இது இப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா கைகள் இந்த மூணு விரலும் ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது. சின்முத்திரையில் நம்ம ஸ்ட்ரைட்டாக வைப்போம். இது ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இப்படி கொஞ்சம் வளைஞ்சா மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நடு விரலில், இப்போது இடது கையில் இருக்க நடு விரலில் வந்து வலது கையில் இருக்க இந்த அந்த சின்முத்திரை இருக்குல்ல, அதை எடுத்து வந்து இப்படி வைக்கணும். இதை வந்து இப்படியும் வைக்கலாம். ஒவ்வொரு டெக்ஸ்டில் அது ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. நான் அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். இப்படி வந்து வச்சுருக்காங்க. இதில் அப்படியே இருக்கலாம். இது நீங்கள் வந்து மடி மேலேயும் வச்சுருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது இன்னொரு மாதிரி எப்படி பண்ணலாம்னா ஒன்றும் இல்லை, இதே பொசிஷன் தான், பட் டேரக்ஷனை மட்டும் நம்ம வந்து மாற்ற போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து இப்படி வைக்க போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். இந்த மார்புக்கு மத்தியில் மார்புக்கு மத்தியில் இதை வந்து இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு இது விரல்கள் எல்லாமே வளைஞ்ச மாதிரி தான் இருக்கணும். வச்சுட்டு இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். நடு அதே வந்து அதே மாதிரி தான் இந்த நடு விரலில் இந்த சின்முத்திரை கொண்டு வந்து வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். மார்புக்கு மத்தியில் வைப்போம். ஃபஸ்ட்டு அந்த கீழே வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் கைகள் இப்படி திருப்பி வச்சுருந்தோம். இப்போ வந்து கைகள் இப்படி திருப்பி வைக்கிறோம். அவ்வளோதான் வந்து வித்தியாசம். இதில் இருக்கலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சக்கரா தர்ம சக்கரா பண்ணுறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பசங்களுக்கு வந்து அதாவது மாணவ மாணவிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு படிப்புக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து நல்லா வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவங்க போயிடும். நல்ல பாசிட்டிவ் தாட்ஸாக வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவங்களும் பார்த்தீங்கன்னா நான் சரியாக படிக்காமல் இருப்பாங்க, கவனம் சரியாக செலுத்தாமல் இருப்பாங்க. அதனால வந்து இப்போ ஏதாவது வந்து பரீட்சை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து நம்ம செஞ்சிடலாமா, எதாவது காப்பி பண்ணலாமா, அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக வந்து தாட்ஸ் போகும். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் போகாமல் வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுவும் எல்லாமே வந்து நம்மளோட நடைமுறை தாங்க, நடைமுறை தான். நம்மளோட பெற்றோர்கள் வந்து எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட குழந்தைகள் வந்து வருவாங்க. நம்மளை நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைகள் வந்து பார்த்துப்பாங்க. அதனால வந்து நம்ம எப்படி இருக்கோமோ வீட்டில், நம்ம எப்படி பேசுகிறோமோ, எப்படி நடந்துக்கிறோம்னு பார்த்து தான் அவங்க அப்படியே வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து அதில் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை சொல்லி கொடுக்கறதுலையும் இருக்கணும், நம்மளும் நடந்துக்கிறதுலையும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து குழந்தைகள் வந்து அதை பார்த்துட்டு அது கரெக்டான லைனில் வந்து போவாங்க. இப்போ சப்போஸ் அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம தான் கொஞ்சம் வழிப்படுத்தணும். இந்த மாதிரி முத்திரைகள்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி தரலாம். இப்போ கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது. தியானங்கள் வந்து பண்ணலாம். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பண்ணாலே போதும். நம்ம தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். பெரியவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய போகும். அதாவது வந்து நம்ம தப்பான வழியில் இப்போ எப்படி போகிறதுனேங்கிற மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போகாமல் நல்ல வழியிலேயே போகிறதுக்காகவும் நல்ல நல்ல தாட்ஸ் வர்றதுக்காகவும் இந்த முத்திரை வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் செய்யும். இந்த முத்திரையை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லா எங்க வேணா நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியா இருக்கேன். நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஏன்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னது? Past perfect tense. அதுல வந்து எப்படி பாசிட்டிவா எழுதலாம், எப்படி இந்த நெகட்டிவ் சென்டென்சஸ் எழுதலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த சென்டென்சஸை எப்படி வந்து நம்ம முடிஞ்ச உடனே பர்ஃபெக்டா திருத்தம் இல்லாம கரெக்டா பேசலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அதுல எங்க நெகட்டிவ் அப்ளை பண்ணணும், அந்த நெகட்டிவ் வந்து எந்த இடத்துல நமக்கு ரோல் ஆகுது, அதாவது எந்த இடத்துல நமக்கு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் குறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆக்ஷன் வேர்ப்ஸ் அப்படிங்கிறத, அதாவது செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த செயல் வார்த்தைகள் தான் என்னது நமக்கு V one, V two, V three அப்படிங்கிறது verb one, verb two, verb three. So மூணு வேர்ப்ஸையும் என்ன பண்றோம், பிரிச்சு பிரிச்சு பார்க்குறோம். அப்படி பிரிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரியும், ஓகே இதுக்கான அர்த்தங்கள் இதுதான் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம ரூல்ல கொண்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு நல்லாவே ரூல் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்டை பொறுத்த இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ஃப்ரேம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது ரூல் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் இருக்கும். அந்த ரூலை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக சென்டென்சஸ் எழுதவோ இல்லை பேசவோ ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஃபார்ம் இல்லையா? ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஃபார்ம் பண்ணும் போது அதில் வேர்ப் ஃபார்ம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். So V one, V two, V three. So verb forms இல்லாத நம்மளால என்ன பண்ண முடியாது, சென்டென்சஸ் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்போ வேர்ப் ஃபார்ம் அதில் வி ஒன்றது இண்டிகேட்ஸ் ப்ரெசன்ட், we do வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ அப்போ நான் இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் உங்களுக்கு என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா ஸ்பெண்ட் அப்படிங்கிறத வச்சிருக்கேன். ஸ்பெண்ட் ஸோ அப்படிங்கிறது இப்போ இதனுடைய தமிழாக்கம் சொல்லும் போது நீங்க யோசிக்கலாம், இதே வார்த்தையை நம்ம வேற ஒன்றுத்துக்கு சொன்னோம் அப்படின்னு. இப்போ தமிழாக்கம் செலவு. இதே செலவுங்கிறத நான் இன்னொரு ஒரு வேர்ப் ஃபார்முக்கும் நானே சொல்லியிருந்தேன். எதுக்கு சொல்லியிருந்தோம், காஸ்ட் அப்படிங்கிறதுக்கும் சொல்லியிருந்தோம். ஸோ காஸ்ட் அப்படிங்கும் போது நம்ம ஏதோ ஒரு இடத்துல பே பண்றோம் அப்படிங்கிறதுக்கும் செலவுன்னு சொல்லியிருந்தோம். ஸ்பெண்டுங்கிறதும் அதுதான். ஸ்பெண்டுங்கிறது நம்மளுடைய நேரத்துல இருந்தோ இல்லை நம்ம கிட்ட இருக்க காசு இருந்து ஏதோ ஒரு விஷயம் மைனஸ் ஆகிறது தான் ஸ்பெண்ட் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம், செலவு. ஆனா இந்த ஸ்பெண்டுங்கிறது யாரை குறிக்கும், எதை குறிக்கும்னா டைமை குறிக்கும். இல்லட்டா நமக்கு வந்து என்ன பண்ணிருக்கலாம், மணி அப்படிங்கிறத கூட சொல்லலாம். பட் ஆனா ரொம்ப மேஜரா பார்க்கும்போதுனா நேரங்கள் தான் நமக்கு குறிக்கும். ஸோ ஏன்னா காஸ்ட்டுங்கிறது, மணிங்கிறது காஸ்ட்னு சொல்லலாம், ருப்பி சொல்லலாம், பே சொல்லலாம். பட் ஸ்பெண்டுங்கிறது அதிகமாக குறிக்கிறது டைம் மட்டும்தான் குறிக்கும். அண்ட் then இதனோட செகண்ட் ஃபார்ம் அப்படின்னு செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்பெண்ட். ஸோ ஸ்பெண்ட் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணலாம், இங்க செலவு அப்படின்னும் போது இங்க என்னது, செலவழிக்கிறது இல்லையா? ஸோ செலவழித்தல் இல்லை செலவு செய்தல் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். செலவு செய்தல் கூட நம்ம சொல்லிக்கலாம், செய்தல் இல்லை செலவழித்தல். ஸோ அது ஆக மொத்தம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, முடிச்சுட்டாங்க. த ஸ்பெண்ட் அப்படிங்கிறது. அப்ப செலவுங்கிறது அவங்களுக்கு ப்ரெசென்ட்ல வரும். இல்லை செலவழித்தல் அப்படி கூட நம்ம சொல்லிக்கலாம் இந்த இடத்துல, செலவழித்தல் அப்படிங்கிறது. ஸோ அப்போ இது நம்ம என்ன சம்திங் ஹஸ் டு என்னது மைனஸ் ஆகுது இந்த இடத்துல. அதாவது இருக்கிறதுல இருந்து இருக்கிற பிளஸ்ல இருந்து நமக்கு மைனஸ் ஆகுது, அதுதான் ஸ்பெண்ட் அண்ட் ஸ்பெண்ட்ங்கிறது. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட்ங்கிறது வேணும் இல்லையா? இந்த சப்ஜெக்ட் வந்து which is indicates I, we, you இருக்கு. இவங்க கூட வேற யார் இருக்காங்க? He, she and they இவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் என்னது? ஏவி. பாஸ்ட் பர்ஃபெக்ட் நமக்கு என்ன கொடுக்குறாரு? ஏவிங்கிறத கொடுக்குறாரு. ஸோ ஏவி வந்து என்ன கொடுக்குது? ஹேடுங்கிறத கொடுக்குது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் A V gives into negative. எக்ஸ்க்ளூசிவாக நம்ம நெகட்டிவ் ஃபார்ம் பார்க்கறதால என்ன பண்ணுறோம்? நாட்டுங்கிறத இங்கே அப்ளை பண்ணுறோம். ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் ஒரு நாட் வந்துருச்சு. அண்ட் the rule of அதுக்கப்புறம் என்னது? We three இல்லையா? ஸோ we த்ரீங்கும் போது பிபி அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வி த்ரீல வரும் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? நமக்கு ஒரு சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ஹேட் not வந்திருக்கு அண்ட் பிபி அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றோம் அப்படிங்கும் போது example, he had not he had not P P என்னது நமக்கு? ஸ்பெண்ட் இல்லையா? Spent. He had not spent. அவன் என்ன பண்ணல? ஸ்பெண்ட் பண்ணல, செலவழிக்கல அப்படிங்கிறது. ஸோ அப்போ he had not spent என்ன சொல்லலாம்? இதை கம்ப்ளீட் பண்ணலாம். He had not spent with him at least five years அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். இது நீங்க கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான். இல்லைன்னா இதையே இன்னும் சென்டென்ஸா எப்படி சொல்லலாம்? He has she hadn't spent. இதுல இன்னும் ரொம்ப சிம்பிளா எழுதணும் மேம் அப்படின்னா she hadn't spent at least சொல்லலாம். இல்லாட்டா she hadn't spent rupees hundred அப்படின்றது ஒரு ஒரு நெகோஷியபிளா ஒரு ஹண்ட்ரட் ஆர் தௌசண்ட் அப்படிங்கிறது கூட, அதாவது என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கூட அவ ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். ரொம்ப ஷார்ட் என்ன இதையே வந்து டைமையும் குறிக்கலாம் இந்த இடத்துல. She hadn't spent. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், இது முக்கியமா யாரை மட்டும்தான் ரொம்ப அதிகமா குறிக்கும்னா டைம்னு சொன்னேன். ஸோ இதே வந்து she hadn't spent a long ago so அப்படின்னு சொல்லலாம். இல்ல இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லலாம், அட்லீஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் இல்ல ஒரு டென் மினிட்ஸ் கூட அவங்க என்ன பண்ணல, ஒரு ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, அவள் என்ன பண்ணல, ஸ்பெண்ட் பண்ணல, அப்ப செலவழிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அப்ப செலவழிக்கலைங்கிறது வந்து என்னது, நமக்கு வந்து இந்த மாதிரியான ருப்பி சொல்லலாம், இல்ல இந்த மாதிரியான இயர்ஸ் இயர்ஸ் இந்த மாதிரி லாங் அகோ அப்படிங்கிறது மட்டும், அகோ கூட என்னது முன்னாடி இல்லையா, பிஃபோர் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி கூட அவ என்ன பண்ணல, என் கூட கொஞ்ச நேரம் கூட செலவழித்தது இல்லை அப்படிங்கிறது. இல்ல கரண்டா கூட என்ன சொல்லிக்கலாம், she hadn't spent as much time சொல்லலாம். ஆஸ் மச் டைம் என்னும் போது கூட நிறைய நேரம் அவ செலவழிக்கல அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ அப்ப இந்த ஸ்பெண்ட்டுங்கிறது வந்து which is indicate எங்கேயும் வரும் நமக்கு, மணி அப்படிங்கிற விஷயத்துலையும் சொல்லலாம். அண்ட் நம்மளோட டைமிங்லையும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட எமோஷனல்ஸ்ல கூட சொல்லலாம். எமோஷனல்னு சொல்லும் போது emotionals which comes happy or sad. நம்ம ஹாப்பினஸா இருக்கட்டும், சேடிங்கா இருக்கட்டும், அதுல கூட என்ன பண்ணல, கொஞ்சம் கூட பகிர்ந்துக்கல, செலவழிக்கல, என் கூட என்னோட ஹாப்பினஸ் இதுதான், என்னோட சேட் இது அப்படிங்கிறத கொஞ்சம் செலவழிக்கல அப்படிங்கிறத எமோஷனலா கூட நம்ம பிரிச்சு பேசிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்பெண்ட் ஸ்பெண்ட்டுங்கிறத வச்சு நீங்க ஒரு five to ten sentences frame பண்ணுங்க. முக்கியமா இந்த எமோஷனலா யூஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணி பாருங்க, நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாக நைன்டீன் நைன்டி டூல பிரிட்டன்ல ஒருத்தர் அவருடைய சுத்தியல் ஹேமரை காணோம் அப்படின்றதுக்காக வீடு முழுக்க தேடுறது எங்கேயுமே கிடைக்கல. சரி, அவர் போயிட்டு வந்த பாதையெல்லாம் தேடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தேட போறாரு. ரொம்ப தூரம் போயிட்டு ஒரு மெட்டல் டிடெக்டர் வச்சும் தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப பீப் சவுண்ட் அடிக்குது. தோண்டி பார்த்தா உள்ள ஃபுல்லாக காயின்ஸ். இது சாதா காயின்ஸ் இல்லையே அப்படின்னு பார்த்தா எல்லாமே ரோமனுடைய பழைய பழைய காயின்கள். அந்த காயின் எல்லாமே ரொம்ப ப்ரீஷியஸ். இதனால அவர் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரராக இருக்காரு. ஆக்சுவலாக அவர் ஒரு ஃபார்மருங்க. இந்த மேட்டர் கிடைச்ச உடனே டப்புன்னு அவர் பணக்காரர் ஆயிட்டாரு. ஃபிளைட்ல நம்ம அதிகமாக டிராவல் பண்ணும்போது நம்ம ஹெல்த்ல ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். ஆனால் அந்த டைம்ல கூட டோரத்தி ஃபேன்சர் அப்படின்ற ஒருத்தங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. சரி, அங்க இருந்த ஹேர் ஹோஸ்டரோ இங்க யாராவது டாக்டர் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது பன்னிரெண்டு டாக்டர், டுவெல் டாக்டர்ஸ் எந்திரிச்சிருக்காங்களா. அவங்கெல்லாம் இந்த வேர்ல்டோடைய பெஸ்ட் டாக்டர்ஸ். ஆஹா, என்ன ஒரு அதிசயம் பாருங்க. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா அந்த பன்னெண்டு டாக்டரும் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கை அட்டன் பண்றதுக்காக போயிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் என்ன, பன்னெண்டு டாக்டர் சேர்ந்து அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. வயலட் அப்படின்ற ஒரு லேடி நிஜமாவே இவங்க ஒரு அதிசய பிறவி அப்படின்னு சொல்லலாம். எத்தனை தடவை தெரியுமா இவங்களுடைய மரணத்துல இருந்து இவங்களே தப்பிச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். தெரிஞ்ச வேர்ல்டு ஃபேமஸான எக்ஸாம்பிளா சொன்னோம்னா ஹெச்எம்எஸ் ஒலிம்பிக் அப்படின்ற ஒரு ஷிப் இருக்கு. அதுல இவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா அந்த ஷிப் மூழ்கிறது. ஆனா இவங்க தப்பிச்சிட்டாங்க. அதுல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு இவங்க டைட்டானிக்ல டிராவல் பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் டைட்டானிக் என்ன ஆச்சுன்னு. ஆனா அதுல இருந்தும் இவங்க தப்பிச்சிட்டாங்க. இதோட நினைச்சா அதுவும் கிடையாது. இன்னொரு நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் இவங்க பிரிட்டானிக் அப்படின்ற ஒரு ஷிப்ல டிராவல் பண்ணிருக்காங்க. அதுவும் அன்பார்ச்சுனேட்டா மூழ்கிருச்சு. ஆனா இவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, நிஜமாவே இவங்க அதிசய பிறவி தானே? அதிசயம் யாரோட பாக்கெட்ல ஒளிஞ்சிருக்குன்னே தெரியாது. பிலிப்பைன்ஸ்ல ஒரு மீன் பிடிக்கிறவர் மீன் பிடிக்கிறதுக்காக யூஸ்வலா போயிருக்காரு. அந்த டைம்ல பெரிய வலையை வீசி மீன் இழுக்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு முத்து மாட்டிருக்கு. சரி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கேன்னு சொல்லி வீட்டில் தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய வீடு ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் ரெக்வயர் பண்ண வந்தாங்க இல்லையா? அந்த டைம்ல அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, இதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா அந்த முத்து தான் இந்த உலகத்திலேயே பெரிய முத்து. ஆக்சுவலா the world's largest pearl அதுதான். அதோடைய ஒர்த்து இருநூத்தி தொண்ணூறு கோடியாம். யாராவது ரியாக்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்லயோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ரியாக்ட் பண்ண நினைப்பாங்க. அப்படி நம்ம நிறைய ஸ்மைலிஸ் எமோஜிஸை யூஸ் பண்றோம். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ண ஒரு எமோஜி அப்படின்னு பார்த்தா சிரிக்கிற எமோஜி தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் என்ன எமோஜி தெரியுமா அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க? அழுகிற எமோஜி. மனுஷனுடைய மென்டாலிட்டி எப்படி மாறிட்டு இருக்குன்னு பாருங்க. மனுஷனுக்கு நிறைய சோகம் இருந்தாலும் அதை யாருக்காவது எக்ஸ்போஸ் பண்ண தான் நினைப்பாங்க, ஷேர் பண்ண நினைப்பாங்க. அது த்ரூ வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, எமோஷன் is emotion தானே. ஆனால் கொடுமை என்னன்னா இப்போ வரைக்கும் சும்மா சின்ன விஷயங்களுக்காக தான் அழுகிற மாதிரி எமோஜிஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த சின்ன விஷயம் அவங்க சைக்காலஜிக்கலாக பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலான்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் ஐந்துல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த தயாரிப்பாளராக விளங்கியவர் மற்றும் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்களில் நடித்த நம்முடைய கே பாலாஜி, தயாரிப்பாளர் கே பாலாஜி அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தால் மட்டும் போதுமா, பலே பாண்டியா போன்ற படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறார். இவர் தயாரிப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் அவர்களை வைத்து அண்ணாவின் ஆசை என்ற படங்களை வந்து இவர் தயாரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் இவர் குறிப்பாக சிவாஜி அவர்களை வைத்து பதினேழு படங்களுக்கு மேலே வந்து இவர் தயாரித்திருக்கிறாருங்க. சிவாஜி, எம்எஸ்வி, அதுக்கப்புறம் பாலாஜி அவருடைய காம்பினேஷன் அப்படின்னா அது ஹிட்டு தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இவர் பெரும்பாலும் வந்து ரீமேக் படங்களை தான் வந்து இவர் கொண்டு எடுத்திருப்பாருங்க. நீதிபதி, தீர்ப்பு போன்ற சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பல வெற்றி படங்களை வந்து இவர் கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் எப்படி வந்து அது மாதிரி ரீமேக் படங்களை வந்து அவர் எடுப்பார் அப்படின்னா, இவர் எப்பயுமே மும்பைக்கு போய் இறங்குவாராங்க. அப்போ அங்கே வந்து காரில் வந்து டாக்ஸியில் தான் அங்கே போவார். அப்போ அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட என்ன பண்ணுவார்னா இவர் பேச்சு கொடுப்பாராம். அப்போ அங்கே வந்து என்ன படம் வந்து புதுசாக வந்திருக்கு, எந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு, எந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை வந்து அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்பாராங்க. அந்த டாக்ஸி டிரைவர்ட்டுடைய ஃபீட்பேக்கை வச்சுட்டு இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு செஞ்சு ஒர்க் அவுட் பண்ணுவாராம். ஆனால் அப்படி பண்ண எல்லா படங்களுமே அவருக்கு வந்து வெற்றி படங்களாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இன்னும் நிறைய படங்களை தயாரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் வந்து பில்லாங்க. இன்றளவும் ரஜினிகாந்த் அவருக்கு ஒரு மாஸ் படம் அப்படின்னா அது பில்லா தான். அந்த பில்லா, தீ, விடுதலை போன்ற படங்களை வந்து தயாரித்தவர் வந்து கே பாலாஜி அவர்கள். அதே மாதிரி ரஜி கமலஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவால், சட்டம் என்ற பல வெற்றி படங்களை வந்து அவர் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து வசந்த மாளிகை, அதே மாதிரி வந்து படித்தால் மட்டும் போதுமா போன்ற படங்களில் வந்து சும்மா குணச்சித்திர வேடங்களில் வந்துட்டு போவாருங்க. ஆனால் அவர் பில்லா படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நடிப்பை வந்து அவர் வெளிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வானமுள்ள மருதாரம் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் வந்து இவர் கதாநாயகனாக ஒரு படத்தில் மட்டும் நடிச்சிருக்காருங்க. அந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து வெற்றி பெறவில்லை. ஆனால் இவர் சிவாஜி அவர்களை வைத்து எடுத்த படங்கள் எல்லாம் வெற்றி படம். இவர் தயாரிப்பாளராக இருக்கும்போது கரெக்டாக அந்த தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாராங்க. இந்த தேதியில தான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாராம். கரெக்டாக அந்த தேதியில வந்து கரெக்டாக படத்தை வந்து முடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சிவாஜி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீதிபதி, தீர்ப்பு, எங்கிருந்தோ வந்தால், அதே மாதிரி தங்கை, என் தம்பி போன்ற பல வெற்றி படங்களை வந்து நம்ம கே பாலாஜி அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அந்த காலகட்டத்தில் யார் பாலாஜி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இவர் சுஜாதா சினியார்ட்ஸ் நிறுவனத்தை மூலியமாக தான் வந்து பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காருங்க. நீங்கள் பில்லா படங்களை இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் எடுத்து போட்டு பாருங்கள். ரஜினி அவர்களுடைய சுஜாதா சினியார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு தயாரிப்பாளர் கே பாலாஜி வந்து வருவார். அந்த படங்களையும் சில காட்சிகளில் வந்து மிகச்சிறப்பாக வந்து நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய இளைஞர்கள் வந்து த கே பாலாஜி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் பில்லா, சவால், சட்டம் படங்களை போய் பாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற தயாரிப்பாளராக விளங்கிய நம்முடைய பாலாஜி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.